என்ன எலிஃபன்ட் மேடம், ரெண்டு நாளா ஆளையே காணோம்.
ஏமாத்திட்டான் ஒரு கிழவன், என்ன ஏமாத்திட்டான்.
ஐயோ, கடைசியா ஒரு கிழவன்ட்ட தான் ஏமாந்து நிக்கணுமா? உங்களுக்கு கொஞ்சம் வயசு ஆள் யாரும் கிடைக்கலையா?
சீ வாய மூடு, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதோ. ஒரு கிழவன் சொன்ன சொல்ல காப்பாத்தாம என்னை ஏமாத்திட்டான்.
என்ன பண்ணா அந்த கிழவன்?
பிச்சைக்கார பையில கொஞ்சம் தள்ளி ஏறி. நல்ல ஒரு மேட்டர் மாட்டிச்சு பத்துக்க தப்பிச்சிட்டு.
என்ன மாட்டுச்சு எலிஃபன்ட் மேடம்?
இந்த நெட்டவள்ளி நாதாரி ஒரு கிழவனை அடிச்சு போட்டா. அந்த கிழவன் வந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாரு. அப்புறம் பாபு வந்து ஒரு லட்சம் தாரேன் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு சொன்னான். நான் தானே ரெண்டு லட்சம் தாரேன் கம்ப்ளைண்ட் கொடுன்னேன். கிழவன் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு அங்கே போயிட்டு பணம் கொடுத்தாதான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்ட்டான்.
கொடுக்கன்னு தானே சொன்னீங்க, கொடுக்க வேண்டியதானே?
எனக்கு என்ன அவசியமா யாரோ யாரையோ கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு நான் சும்மா கிழவனுக்கு பணத்தாசையை காமிச்சு பார்த்தேன். அவன் துட்டு கையில இருந்தாதான் கொடுக்க முடியும்ட்டான். நான் கடைசியில ஓடி வந்துட்டேன்.
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு ஏன் இவ்வளோ கெட்ட புத்தி?
ஆ கெட்ட பத்தி அந்த நெட்ட வெளியும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னெல்லாம் பண்ணிருக்காளோ தெரியுமா உனக்கு? அதெல்லாம் தெரிஞ்சா நீ இப்படி பேசவே மாட்ட. சரி வா டெய்லர்கிட்ட போயிட்டு வருவோம்.
இன்னைக்கு எதுக்கு டெய்லர்?
ஏற்கனவே கொடுத்த பிளவுஸ்ன்னு தைக்காம வச்சிருக்கா, என்னன்னு கேட்டு வருவோம் வா.
டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய காசெல்லாம் ஒழுங்கா கொடுக்குறீங்களா?
முந்நூறு ரூபா சொன்னா இரநூறுவா தான் கொடுப்பேன், அதான் என் பழக்கம்.
அதான் உங்க ட்ரெஸ் எல்லாம் கோண கோணையா தச்சு கொடுக்கு.
ரொம்ப பேசாத நாட. என்ன டெய்லரு தச்சாச்சா என் சுடிதார? வாங்க வாங்க, புருஷனும் பொண்டாட்டி வந்துட்டீங்களே. இவன் என் பெருசன் கிடையாது, தப்பு தப்பா சொல்லிட்டு கிடக்காதீங்க. ஆமா மன்னிச்சிடுங்க, ஜோடியா தானே புருஷன் பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டேன். உங்க சட்டை நாளைக்கு கிடைச்சிரும்ப தட்டுக்கு போயிட்டாங்க. நாளைக்கு நாளைக்குன்னு இழுத்து அடிக்காதீங்க. இன்னைக்கு சரஸ்வதி பூஜைக்கு போட்டு ஆடலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு நிறைய சட்டை துணி வந்து கிடக்கு. ஆமா ஏகப்பட்ட வேலை பார்த்துட்டுங்க, கடையெல்லாம் கிளீன் பண்ணணும். இது கடையா? இது எங்க இருக்கு கடை? ஒரு செவுரு தானே இருக்கு. எனக்கு இது கடை தான் பார்த்துடுங்க. நீங்க போயிட்டாங்கக்கா, நாளைக்கு கண்டிப்பா தாரேன். ஒழுங்கா தைங்க, நல்ல அளவுல நல்ல கரெக்டா வைங்க. தொலை தொலைன்னு கிளவி மாதிரி தைக்காதீங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கு உசா வைப்பேன், நல்ல இந்த வாலிய பிள்ளைகளுக்கு தான் டைட்டா வச்சு விடுவேன். உங்க கொஞ்சம் வயசான மாதிரி தானே இருக்கீங்க. உங்க மோர நான் ஒன்றும் வயசானவல்ல. ஆமா நல்லா தைங்க வாரேன். நிறைய பாக்கி ரூபா கொடுக்காம இருக்கு, ஒழுங்கா கொடுங்க. நல்ல சட்டையை வாங்கி மினிக்கிட்டு மட்டும் அலைஞ்சே போதாது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரூபாயும் கொடுக்கணும், அதையும் கொஞ்சம் பார்த்துடுங்க. தாரேம்மா, நான் என்ன செத்தா போயிட போறேன், தாரே. திடீர்னு நீங்க செத்து போயிட்டாலும் தைக்க கூலியெல்லாம் நான் எங்க போய் வாங்க முடியும்? என்னச்சு எல்லாம் எங்க தலையெழுத்து. வாங்கிட்டு போகும்போது இந்த தாரேன் தாரேன்னு வாங்கிட்டு போவாளுவ, தச்சு போட்டுட்டு ஊரெல்லாம் மினிக்கிட்டு அலைவாளுவ, தைய கூலியே கொடுக்க மாட்டாளுவ. என்ன செய்ய நாங்களும் போன் போட்டால் எடுக்க மாட்டாளுவ. இப்படிதான் நிறையவே இருக்காளுவோ. ஏ கடவுளே, முந்நூறு ரூபாய்க்கு என்னெல்லாம் மானங்கிட்ட பேச்சு பேசிட்டு இருக்க.
தாரேம்மா தாரேன். ஆமா கொடுத்துருங்க, பாக்கியம் எல்லாம் ஒழுங்கா கொடுங்க, நாளைக்கு சட்டையை தந்துடுறேன். ஆ சரி. நீ என்ன இழிச்சிட்டு நிக்க? பெருசன்னொன்னே பல்ல இழுப்பான் பல்ல. வா. சட்டைய ஒழுங்கா நேரத்துக்கு கொடுக்க மாட்டா. வாய பாரு, இங்க இருந்து அங்க வரைக்கும் பேசுவா. நல்ல பணம் வச்சிருக்கா. ஒரு தையக்குழி நூறுரூவா முந்நூறுரூவா கேட்டால் கொடுக்கவே மாட்டா. அதுலேயும் ஐம்பது ரூபாயை டெய்லி குறைச்சி குறைச்சி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு சட்டைக்கும். நான் இவ சட்டையை இப்போதைக்கு கொடுக்கவே மாட்டேன். ஒரு மாதம் கழிச்சு தான் இவ சட்டையை கொடுப்பேன். அதுவும் ரெண்டு ஓட்டையை போட்டு கொடுக்கணும்.
என்ன இன்னைக்கு திடீர்னு சிவா வந்திருக்கான்?
ஹலோ மதர் மம்மி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்பா. என்ன திடீர்னு வந்துட்ட?
தசரா லீவுக்கு வந்திருக்கேன். ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன்.
அப்படியா? நீ ஏன் லீவு போட்டியா அவள அவங்களே விட்டாவளா?
லீவு மூணு நாள், நான் ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கேம்மா.
அது ஏன் லீவு போடுத? வேலை கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் பாத்துக்கிட்டு.
ஏ பொம்பளை பிள்ளை வந்து நிற்கான், வெளியே வச்சு இப்படிதான் பேசுவியோ? வெளியே விட்டுட்டி.
தேங்காய் வாங்கிட்டு வந்தீரா?
தேங்காய் உள்ள மாங்காய் உள்ள என்னத்தையாவது வைப்பா.
மதர் மம்மி இரு, நான் கடையில் போய் தேங்காய் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம்ப்பா, இப்பதானே வந்திருக்க, களைச்சு போயிருக்கும். உங்க அப்பா ஒரு வேலையும் செய்ய மாட்டாரு, ஒரு காசுக்கு ஆக மாட்டாரு. சை
ஆமா, நாள் பூரா வீட்டில் சும்மா தானே கிடக்க, இந்த கடையில் போய் தேங்காய் வாங்கிட்டு வர உனக்கு என்ன வலிக்கோ?
பத்தியால தேங்காய் வாங்காம எப்படிலாம் வாயால சம்மளிக்காரு அவர் கிடக்காரு. சரி உள்ளவா.
மதர் மம்மி முனிஸ் எங்க?
வந்த உடனே பொண்டாட்டியே கேப்பியோ முனிசு பெனிசுன்னு. முனிசு வருவா, ஏழை முடிஞ்சு வருவா. வா, நீ நீ உள்ளவா உட்காருப்பா, சோபால உட்காரு.
ஏம்மா சூடா ஒரு காஃபி கொண்டு வாம்மா. திரிசா வந்தாளா?
அன்னைக்கு என்ன சண்டை போட்டு போனவ தான், அப்புறம் வரவே இல்லை. அவளுக்கும் இருந்தாப்புல பியாதி எடுத்துரும். மாமியார பேச்ச கட்டு ஓடிடுவா.
சரி இப்போ நான் வந்திருக்கேன்ல, அவளை ஒரு நாள் வர சொல்லு. அப்படி உங்க மாமியார் விடலைன்னா நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீலாம் அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்லாதம்மா, மீனாட்சத்தை நல்ல குணம். என்ன இருந்தாலும் நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போய் தான் ஆகணும், அப்படியே இருக்க முடியாதுல்ல.
வேறு அந்த முட்டை கிழவிக்கு சப்போர்ட் பண்ணல, என்ன பேசாத பத்துக்கிட்டு.
போ, வந்த உடனே ஏதாவது சண்டை இழுக்காத, காப்பி எடுத்துட்டு வா, ஓடு.
சிவா எப்ப வந்தீங்க?
ஏ முனிஸ், காலையிலே வந்துட்ட. ஆஃபீஸ் போயிட்டேன்னு அப்பா சொன்னாரு, லீவ் போட்டியா?
இல்ல, உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இப்ப கிளம்பிடுவேன்.
மர்மோளே, சும்மா லீவை போட்டு இரு, நான் பார்த்துக்கிற வேலையெல்லாம்.
இல்ல மாமா, நிறைய வேலை பெண்டிங் இருக்கு. நான் சாயங்காலம் வேணா நேரத்தோடி வாரேன்.
அதுக்குள்ள வந்துட்டாலும் அந்த அலமேலு.
வா முனிஸ், நம்ம ரூம்ல போய் இந்த லக்கேஜை வச்சுட்டு வருவோம்.
நீ மட்டும் போய் வச்சான்னு அது எதுக்கு அவ கூட?
என் காமாட்சி என்ன வச்சிட்டு வந்தா உனக்கு என்ன செய்யுது?
இல்ல ஒரு பெட்டியை தூக்கிட்டு போய் ரெண்டு பேருன்னு கேட்டேன். காபியை குடிச்சிட்டு போனா என்ன?
இந்த வச்சுட்டு வந்து குடிக்கம்மா.
ஆ சரி சரி போ. என்னத்தை போட்டு மயக்கினாலும்.
உலகத்துல நன்றியே இல்லாம இருப்பாங்கல்ல, அதுல முதல் இடம் உனக்கு தான் முட்டி.
நான் என்ன பண்ணேன்?
அந்த பிள்ளை உனக்கு ரத்தம் கொடுத்தது, உன்னை நல்லா கவனிச்சிச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் மறந்து இப்படி பேசுத, நீ எல்லாம் விளங்கவே மாட்ட பாரு.
சரி விளங்காம போறேன், உங்க சோழியை பார்த்துட்டு போறோம்.
முனிஸ், ஃபோனில் சொன்னதெல்லாம் உண்மைதானே? மாற்றி எதுவும் பேசிட மாட்டியே?
இல்ல சிவா, இனிமே நான் அப்படி மாத்திலாம் பேசவே மாட்டேன்.
ஆ சரி சரி. அப்போ பால் பாண்டிக்கிட்ட சொல்லி டெக்கரேஷன்லாம் பண்ண சொல்லிடலாம்ல?
டெக்கரேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்ல சிவா. எங்க அம்மாட்ட மட்டும் சில டவுட் மட்டும் கேட்கணும்.
இவங்க அம்மா காட்டுக்குலாம் போயிருக்கு, அதை வச்சு இன்னைக்கு எதுவும் நிப்பாட்டிடுவாளான்னு தெரியலையே. யார்கிட்டனாலும் கேளு, என்னன்னாலும் கேளு, பிளானை மாத்திராத சரியா? நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரி சிவா. ஹலோ ஏம்மா, நான் மோனிஷ் பேசுறேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ எட்டி சொல்லு முனிசே.
ஏம்மா இன்னைக்கு சிவா வந்திருக்காருமா, லீவுக்கு ஒரு வாரம் வந்திருக்காரு. ஏம்மா நீ சொன்ன மாதிரியே மத்ததெல்லாம் நடத்திடலாமா?
ஏட்டி நான் காட்டுக்கு போறேன், நெட்ட வெளியே தேடி நாங்க காட்டுக்கு போறோம். அப்பாட்ட சொல்லிட்டு போவதான் நான் வீட்டுக்கு வந்தேன், இப்ப கிளம்பிருவேன். ஏட்டி நீ அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம், நான் போயிட்டு வந்த அப்புறமா நான் உனக்கு சாஸ்திர சம்பிரதாயத்தோடி சொல்லுதேன். உன் புருஷனை ஊருக்கு அனுப்பு.
விளையாடாதம்மா, இந்த வாட்டி வேண்டாம்னு சொன்னா சிவா என் மூஞ்சிலே முழிக்க மாட்டாரு.
ஏடி என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏடி எந்த சந்தேகனாலும் நீ எல்லா அவளும் என் கூட இன்னைக்கு காட்டுக்கு வர ஆளுவ. ராணிட்ட கேட்டா அவெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. சரி நீ ஒண்ணு பண்ணு, எதுனாலும் கீதாவுக்கு போன் அடிச்சு கேளு, அவ தான் கொஞ்சம் உடச்சி பேசுவா. அம்மா வேற இருக்க மாட்டேனே, என்ன செய்யன்னு தெரியலையே.
ஏம்மா நீ காட்டுக்கெல்லாம் போவாதம்மா, இருந்து எல்லாம் சொல்லிட்டு போ.
ஏ அரமண்டல் முனிசு, நான்லாம் சொல்ல முடியாது, அம்மாட்ட கேட்க கூடாது. நீ நீ பங்கஜம் கீதா யார்கிட்டயாவது கேளுட்டி, உன் மாமியார்ட்டெல்லாம் கேட்காத, ஒன்றும் சொல்ல மாட்டா. சரி உன் புருஷனை எப்பவும் போல டெக்கரேஷன்லாம் போட சொல்லி நேரம் மட்டும் என்ன நேரம் நான் பார்த்து சொல்லுதேன், அந்த நேரத்துல வைங்க சரியா? நல்ல நேரம் பார்க்கணும். நான் இரு இப்ப கேலண்டர்ல பார்த்து உனக்கு மெசேஜ் போட்டு விடுதேன். வேற எதுவும் என்கிட்ட கேட்காதட்டி, நான் காட்டுக்கு போறேன்.
ஒரே குழப்பமா இருக்குமா, அப்ப வேணா அடுத்த மாசம் சொல்லிடுறேன்.
சரிடி, எதையாவது சொல்லி ஏதாவது பண்ணு, நேராவது வைக்க.
சரிம்மா பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி சரி. பாவாங்க நெட்டவள்ளி காட்டுல என்ன கஷ்டப்படுதால, இவ வேற இந்த நேரம் பார்த்து ஒவ்வொரு சந்தேகமா கேட்டுடக்கா. இவன் புருஷன் இந்த வாரமும் இவன் எதுவும் கோல்மால் பண்ணானா மோரைய தூக்கிட்டு ஓடிடுவான். இவன் என்ன செய்ய போறான்னு தெரியலையே. எதுக்கும் நல்ல நேரத்தை பார்த்து ஒரு மெசேஜை போட்டு விடுவோம். அதுக்கு மேல அவளுடைய விருப்பம் தானே, நம்ம என்னத்தை சொல்ல முடியும் போ.
என்ன முனிஸ் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் சிவா.
ஆ, என்ன சொன்னாங்க?
நெட்டவள்ளி அக்காவை தேடி காட்டுக்கு போயிருக்காங்களாம்.
ஓ சரி சரி சரி. அப்போ நான் பால் பாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடவா?
ஆ சொல்லிருங்க சிவா. இனிமேல் யார் என்ன சொன்னாலும் இந்த விஷயத்தை தள்ளி போட வேண்டாம் சிவா.
ஆ சரி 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 முனிஸ்.
சிவா ரொம்ப பாவம். இதுக்கு மேலேயும் அவர்கிட்ட நம்ம ஒண்ணுன்னா சொன்னோம்னா தப்பா நினைச்சிருவாரு. அம்மா டைம் மெசேஜ் போட்டு விட்டுருக்காங்க. அந்த டைம் மட்டும் பாத்துக்கிடுவோம். நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துதான் ஆகணும். அதுதான் கரெக்டா இருக்கும்.
ஓஹோ, இன்னைக்கு முதலிரவு நடக்க போதா? என்னைய மீறி எப்படி நடந்துரும் பாத்துறதேன்.
எந்த வழியில் வந்திருக்குன்னு தெரிலையே. சுற்றி சுற்றி ஒரே ரோட்டை காட்டுத. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஊருக்கு ஓடிடணும். இந்த காட்டுவாசி பையன்கிட்ட மாட்டிடக்கூடாது. அங்கே ஏதோ ஒரு வழி தெரியுது, அங்கே போவோம். அங்கே போனால் ஊரை பிடிச்சிடலான்னு நினைக்க. சரி அங்கேயே போயிடுவோம். நல்ல ஒரு பெரிய ரோடாக தெரியுது, ஆனால் காடெல்லாம் காட்டுது. எங்கே போவேன்னு தெரிலையே.
பட்டு பட்டமா,
எந்த பேதியில் போகிறவன் இன்னைக்கு என்னை கொல்லாமல் விட மாட்டான் போலியே. விரட்டி விரட்டில வரான்.
பட்டு
ஊருக்கு போனால் போலீஸு, இங்கே வந்தால் இந்த குள்ளன். எங்கே போவனே தெரியல கடவுளே.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பட்டு.
சுற்றி சுற்றி வந்தாலும் காட்டுக்குள்ளே தான் கொண்டு வந்து விடுது. சரி ரைட்டு, கடைசியில் காட்டில் தான் சாவணும்னு தலையில் எழுதியிருக்கு.
<laughs> கடைசியில பட்டு நம்ம ஏரியாவுக்கே வந்துட்டா.
இது யாரு எங்கெல்லாமோ போகிறவ தலையில இலைய வச்சுக்கிட்டு? சித்திரக்குள்ளா, இவங்கெல்லாம் யாரு?
எல்லாம் எங்க ஊர்க்காரங்க தான், காட்டு வேலைக்கு போறாங்க.
அப்போ இவங்க வந்து ஊருக்குள்ளே போகலையா?
இல்லவே இல்லை,
ஏக்கா ஏக்கா என்னை ஊரில் கொண்டு விடுங்கக்கா.
அவங்க யாரும் உன்கிட்ட பேச மாட்டாங்க.
இது வேறயா? சரி ஓடிடுவோம்.
கிளி மாஞ்சாரோ அக்கா, டாட்டா.
டாடா.
ஏ ஆத்தாடி, இது யாரு? ஈ கடவுளே, மூஞ்சில கல்லை கொண்டெல்லாம் அடுக்கி. எம்மாடி சித்திரக்குள்ளா, அவன் எதுக்கு கல்லை கொண்டு அடிக்க அவனை சொல்லு.
ஜிபியா முப்பியா ஜக்கியா,
டொங்கான் டொங்கான் டொங்கொங்கொங்கான்.
டொங்கான் டொங்கா அவன் என்னது?
நீ இந்த மாதிரி துணியெல்லாம் போடக்கூடாது. போ, எங்க பெண்கள் போடுற துணியை போட, அவன் உன்னை அடிக்க மாட்டான்.
இது வேறையா எளவு கருமாந்திரம்.
இதுதான் நம்ம வீடு, இதுதான் நீ வாழ போற வீடு. இங்கதான் நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகள் பெத்துக்கிடணும்.
பல்ல பேத்து போடுவோம் பத்துக்க. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி வீட்டில் ஒரு பிள்ளை கிடக்கு. ஆளை பாருங்க ஆளை. இதான் உன் வீடு? ஆ,
ஆமா பட்டம்மா, போ போய் துணி மாத்திட்டு வா.
இந்த வீட்டில் என்ன துணி இருக்க போகுது? என்னத்தை போடன்னு தெரிலையே. உள்ளுகளை பாம்பு பிசாசு எதுவும் கிடக்கான்னு தெரிலையே. என்னென்னலாம் வளர்க்கானோ. பூனைக்கு பதிலாக புளியை வளர்க்கானோ, யானையை வளர்க்கானோ, யாருக்கு தெரியும்?
சித்திரக்குள்ளா, இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்கேன்?
எவளுக்கு தங்கச்சி தான் என் கூட தான் இருக்கா, உயிரை வெறுக்கணும் அப்படியே ஒருக்கா.
ஆமாம், இவன் மனசில் பெரிய ரஜினி நினப்பு. ஆளை பாரு, எரிச்சலாக இருக்கு எனக்கு.
என்னோட வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும்.
உன் வீட்டை பார்த்தாச்சு, உன்னைய சுத்தமாக பிடிக்கல. ஆளை விடுடா சாமி.
பட்டம்மா, இதுதான் இனிமேல் நீ வேலை செய்ய போற இடம்.
இங்கே நான் என்ன வேலை செய்யணும்?
மரத்தை கோடாரி கொண்டு வெட்டணும், உடைக்கணும், பிக்கணும், அப்புறம் வந்து துண்டு துண்டா வெட்டணும்.
இது சரி, இதுக்கு ஜெயிலே கஞ்சி குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஓ, உன் வேலையை ஆரம்பி.
கடவுளே, எனக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும்? மூணு நாளாக இப்படி கிடந்து சீரழிதானே.